வரித்து ரெண்டு தடவை வேணும்.
ரெண்டு தரம்.
ஓ வீண்டு சின்ன வீண்டு ஒரு மாதத்துலேயே அடுத்த சின்ன பிடிச்சிடும்.
ஆ ஓ அப்படியே.
ஓ
ஆ எல்லோரும் ஒரே மாதிரி போயிடும் பார்த்தீங்களே, ஒரே நேருக்கு போயிடும். வா வா அங்கே பார்த்தீங்களா பயத்தில் ஓடுதுகள். வண்டு மாதிரி கிடக்கல்லோ.
ஓ பண்டு இப்படி இது கீழே தென்னை அதுக்குள்ளால போய் மே மேலே வரும்.
ஓ அது உள்ளுக்க மேலே இருக்கு.
மேலே போய் தண்ணி இல்லாத நிற்பேன்.
ஆ மேலேயா?
ஓ பேந்து.
ஐயோ ஆ அந்த வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கோ.
ஓ ஆ
ஆ இந்த ஆட்டிலேருந்து நீங்கள் இப்போ பால்கள் அப்படியே எடுக்கிற நீங்களா? இல்லையா? பாருங்க, ஆளுக்கு கழுத்து ஒரு பிரச்சனையாக கிடக்குது, மற்ற பக்கம் திரும்பிட்டு தான். நாய் கடிச்சு தானே?
ஓ நாய் கடிச்சு.
ஆனால் தண்ணியெல்லாம் குடிக்குது தானே அண்ணா?
ஓ குடிக்கஞ்சுமே எல்லாம் செய்யும்.
இது பாருங்க, பார்க்க ஒரு மாதிரி விட கஷ்டமாக கிடக்குறா பார்க்க.
ஆ அதுதான்.
வணக்கம் பிரபுக்களே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதியில் இந்த அம்பன் பிரதேசத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து நான் இந்த ரோட்டால் போய் கொண்டிருக்கேக்க இதில் ஒரு அண்ணா வந்து அந்த செம்மறி ஆடுகளை வளர்த்து கொண்டிருக்கார். அது வந்து இப்போ தண்ணி குடிச்சு கொண்டிருக்க ஆடுகள். அப்போ ஒரு ஆடு வளர்ப்பின் மூலம் நல்ல ஒரு பொருளாதார மேம்பாட்டை அடைய முடியும் என்றதுக்கு நிறைய பேர் இப்போ ஆடுகள் வளர்த்து கொண்டிருக்கணும். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த செம்மறி ஆடுகள் வந்து நான் பார்த்ததிலே என்ன குறைவு, அதாவது இப்போ தான் முதல் முதலாக பார்க்குறேன் இந்த வடமராட்சி கிழக்கு பகுதியில். அதாவது செம்மறி ஆட்டை அந்த பட்டியாக வச்சு வளர்க்குறார். அது தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள்கிட்ட சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கண்டா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது பாருங்க, இது அம்பன் பிரதேசம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள் எல்லாம் வந்து பெரிய செம்மறி ஆடுகள் எல்லாம் மேய்ஞ்சி விட்டுருக்கோம். இதில் வந்து ஒரு துறவு ஒன்று இருக்குது, தோட்ட துறவு, குளம் மாதிரி. ஏன்னா துறவில் வந்து ஆக்கள் தண்ணி குடிச்சிட்டினா அங்கே பார்த்தீங்கன்னா கண்டல் தாவரங்கள் நிற்கிது.
ஓ
அங்கே அந்த மழை காலத்தில் இவ்விடம் இந்த வயலெல்லாம் இது இவ்விடமெல்லாம் வயல் செய்கிற நிலைமை என்ன, அதிகமாக வயலும் தோட்டங்களும் நிறைந்த பிரதேசம் தான் இந்த அம்பன் பிரதேசம்.
ஓ
இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் அங்கே கண்டல் தாவரங்கள், அதுக்குள்ள வந்து இப்போ மீன் பிடிக்கிறவே.
மீன் பிடி மீன் பிடிக்க.
ஆ இப்போ மீன் பிடி இருக்குதாம். அங்கே செம்மறி ஆடுகள்லாம் மேய்ஞ்சு கொண்டு இருக்கு. கிட்ட போக ஆக்கள் கூச்சத்தில் ஓடினோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆ உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் முருகப்பிள்ளை பரமானந்தம்.
ரைட். இப்போ இந்த செம்மறி ஆடுகள் வந்து வந்து எத்தனை வருஷமாக வளர்க்குறீங்க?
நான் அப்பா வளர்த்த வேற, நாங்கள் வளர்க்க மூன்று வருஷம்.
மூன்று வருஷமா. இது வந்து ஒரு ஆடு இப்போ எவ்வளோ விலை போகுது?
ஒரு ஆடு முப்பதாயிரம் ஆடு இருபத்தையாயிரம்.
முப்பதாயிரம். ஆ அப்பா வளர்த்து எவ்வளோ வருஷம் இருக்கும்?
அப்பா வளர்த்து கேரங்காலம் அது அப்பா அந்த அப்பா வளர்த்து.
ஆ அப்படியே பரம்பரையாக வளர்த்து கொண்டு வரீங்க.
ஓ
இது எங்கே முதல் முதல் எங்கே எடுத்தனீங்களா, பிடிச்சனீங்களா ஆகலை? இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்குதோ?
இது யாழ்ப்பாணம் இருக்குது தெல்லிப்பளையில் வச்சுக்கிறோம்.
ஆ ஆ வீட்டில் பெரிய பட்டி மாதிரி வச்சுக்கிறீங்களே?
அவர்கிட்ட நாங்கள் இப்போ இருபது ஆடு வாங்கினாங்க. மற்ற எங்கள்கிட்ட ஒரு பத்து ஆடு நின்றது. அப்பா ஓ கொட்டு போட்டு பரம் அடித்து வச்சுக்கிறேன்.
பரணாடி. ஆ இப்போ மண்ணை மணலில் படுக்க மாட்டேனோ?
படுப்பினா நான் புழுக்கு அள்ளி கூட்டி போட்டுக்காண்டி கீழே புழுக்கி அள்ளலாம் மாட்டாக்காண்டி பரண் அடைச்சி விடுறது.
ஆ ரைட் ரைட். நீங்கள் இப்போ என்ன தேவைக்காக வளர்க்குறீங்க?
தோட்டத்தை இது தான் முக்கியம் தான்.
மெயினாக இருதான் என்ன?
ஓ, தோட்டக்காய விற்கிற வருமானம் பெறும்.
ஆ ரைட். ஆ மற்ற இதில் இந்த பராமரிப்பு செலவு பண்ணிக்க இப்போ ஒரு நாளுக்கு எவ்வளோ முடியுது உங்களுக்கு?
எங்கள் சில சாப்பாடு செலவில் நாங்கள் மேய்க்கிற கூலியை பார்த்தது அதுதான்.
கூலியெல்லாம் இப்போ தோட்டத்திலே எப்படியோ விடுறது புல்லாக மேய்கிறதுக்கு.
ஓ, மேய்க்கிறது தோட்டத்தை விட்டு அடைப்போம், இங்கே கொண்டு போய் போடுவோம்.
ஆ மற்றது மேய்ச்சுகள் அதுகள் போடுறோம் நீங்கள்
ஆ, இல்லை இல்லை, அது ஒன்றும் தேவையில்லை. அதனால் தங்களை தேவை மேய்ஞ்சி ஓட்டிவோம். தங்களுக்கு அளவாக மேய்ஞ்சி பிரச்சனை
மேய்ஞ்ச கொண்டு என்ன? ஆ மற்றது இப்போ ரோட்டால் போய்க்கெல்லாம் வாகனங்களால் போயிடும் என்ன?
சரி, அது சைட் பண்ணி போவேன் தாங்களா.
காலையில் எத்தனை மணிக்கு ஆகலாம் அவுட்டு விடுவீர்கள்?
வேலை வேலையை தோட்ட வேலையை இருந்தால் பத்து மணி ஆகும்.
ஆ
தோட்ட வேலை இல்லைன்னா எட்டு மணி திறந்துதான் ஏழு மணி ஆகும் அடைக்க. அப்படி வீட்டை போவோம்.
தண்ணி குடிச்சிட்டு களைச்சி களைப்பில் படுத்திருக்கிறேன் என்ன?
ஓ,
கிட்டத்தட்ட எத்தனை ஆடுகள் நிற்கும்?
இது தொண்ணூறு கிட்ட நிற்கும்.
தொண்ணூறு கிட்ட. ஆ எத்தனை வருஷம் இப்போ ஆரம்பிக்கும்?
ஓ, மூன்று வருஷம்.
மூன்று வருஷத்தில். எத்தனை ஆடு வேணும் நீங்கள்?
இது முப்பது வாங்கினேன், கூட்டிக்கிட்டு தொண்ணூறு ஆயிடுச்சு.
முப்பதா? ஆ
முப்பது வாங்கினது தொண்ணூறுரூவா வந்துட்டு பெரிய.
வந்துட்டேன் பெருகிட்டுது.
ஓ,
ம் மற்ற இது வந்து என்ன ஒரு சோடியாவன்றதோ?
சரி, நாங்கள் த தொகுத்து பத்து பத்தா மறிக்காக
பத்து பத்தா வேணுங்களா? ஆடு வந்து ஒரு ஆடு இவ்வளோ விலை போகுது?
முப்பதாயிரம் ரூபா அப்படி வாங்கினாங்க ஒரு ஆள்.
ஒன்று முப்பது.
ம்,
ஆ அவ்வளோ விலையா?
கடை இருபத்தையாயிரம் அப்படி விற்கும். இந்த கிரகங்களுக்கு வளர்க்குறதுக்கு வாங்கினேன்.
ஆ ஆ இங்கே பாருங்க, தூர தூர போய் நம்ம ஆக்கள். அடுத்த சைட் பேர் தானே?
அது அது வேறு சைடாக தண்ணிக்கு வேற போய்
ஆ ரைட் ரைட். இது பாருங்க, ஆக்கள் தண்ணி குடிக்க வரையணுமா? மேய்ஞ்சி போட்டு தண்ணி குடிக்க வரையணும். தொண்ணூறு ஆடுகள். இவைக்கு இப்போ மேய்ச்சல் தர இப்படியோ நீங்கள் விட்டு விடுறது தானோ?
நின்று பார்க்கணும். நான் மிருகங்கள் பிடிச்சி காட்டு பூனை இதெல்லாம் நிற்கிது.
ஆ வேறு இந்த இங்கே காட்டு போனால் நிறைய எல்லாம் உங்கள் பக்கம் நிற்கிது தானே?
ஓ, நிறைய. ஓ, விட்டு விட தேவை கொஞ்சம் பார்க்கணும்.
ஆ ரைட். பாருங்க, உண்மையில் இதால் இப்போ உங்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும்.
ஓ
இப்போ நீங்கள் விலை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதோ?
ஓ, கொடுக்கலாம். கடை நான் மறியல் கொடுக்குறேன், கிடாய் தான் கொடுக்குறேன்.
ஆ மறியல் கொடுக்குற இல்லையா?
இந்த மாதிரி கெடுக்கிறக்காண்டி வச்சுக்கிறேன்.
ஆ
கொஞ்சம் போக கழிச்சு
அப்போ இப்போ நீங்கள் இந்த ஆடு வளர்க்க தொடங்கி எத்தனை எவ்வளோ நாள்?
மூன்று வருஷத்தை.
மூன்று வருஷமா?
ஓ,
முதல் முப்பது ஆடுகள் வேண்டி நீங்கள் இப்போ தொண்ணூறு ஆயிட்டு பெருகிட்டு மூன்று வருஷத்தில்.
இப்போ தொண்ணூறு ஆயிடுச்சு. கிடாய் கிடாயில் விற்றுட்டேன். கிடாய் கிடாய் பதினஞ்சு கிடாய் கிடாய்
ஆ இது என்னென்ன தேவைக்கு ரஜிக்கும் எடுக்கிறவையா?
ரஜிக்கு எடுக்கிறது.
ஆ பாருங்க, அஞ்சு ஆக்கள் தண்ணி குடிச்சிட்டோம், தண்ணி குடிக்கணும். ஒரு செட் வந்து குடிச்சிட்டு அங்கால போடினோம். மற்ற செட் இங்கே வந்து கிட்ட எல்லாம் வந்து மேய்ஞ்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க. ரைட். இப்போ நீங்கள் இப்போ மேய்க்கிறாண்டா நீங்களும் இருக்கணுமா நிற்கணுமா? ஆ
பெரிய இல்லாட்டி ஒரு ஆட்டை பிடிச்சா நட்டம் தான் நிற்கிறது.
அது சரியோ. ஆ பாதுகாப்பு, ஆட்டுக்கு பாதுகாப்புக்கா.
பாது பாதுகாப்பு
மற்ற இது தோட்டங்களுக்கு போகாதோ?
தோட்டங்களுக்கு அப்படி போ. அது மேய்ச்சல் இல்லை, பசிக்கண்டா குடிக்க தான் பார்க்கணும். மற்றபடி அடை அடைப்பு விளாண்டு
சிக்கல் தானே. மற்ற இந்த அம்பனியில் வந்து நீங்கள் மட்டும்தான் வளர்க்குறீங்களோ?
இன்னும் ஒரு ஆள் வளர்க்க.
என்ன ஒரு ஆள் வளர்க்கணுமா? ரைட். அப்போ முதல் முதல் அப்போ இங்கே உங்களை குடும்ப பொருளாதாரத்துக்கு இதால் நல்ல உதவியாக இருக்குதோ?
ஓ, பரவாயில்லை.
வருமானம் வருதோ? அப்போ இப்போ
ஆடு ஆடு தொகை கூடினா இன்னும் வருமானம் பெறும்.
வருமானம் வரும் என்ன?
மேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு இருநூறு முந்நூறு ஆடுனா
ஓ ம் ம் இப்போ ஒரு ஆடுண்டா தனி ஆடாக விற்கிற நீங்களோ சோடியாக விற்கிறதோ?
தனி ஆடை தான்.
ஆ right right. ஒரு ஆடு எவ்வளோ இப்போ?
கிடாய் இருபத்தஞ்சி கொடுக்குறோம்.
இருபத்தஞ்சி. ஆ ஆ கிடாய் ரஜிக்கு தான் பண்ணுறாங்களே என்ன?
மறு ஆடுன்னு கொடுக்க வலிக்கிறது. அந்த கிரகத்துக்கு வளர்க்குற கிடா ரஜிக்கு நான் கொடுக்க இப்போ காலங்கூட ஆண்டாலும் வந்து
ஆ ரைட் ரைட். அது கிராமன்ட்டு என்னது? ஆ அது அதாவது இந்த கோயிலுக்கு நேர்ற மாதிரி என்ன?
அப்படியோ
அப்புறம் அதை என்ன அப்படியே வீட்டில் வச்சு வளர்ப்பினமே விற்பினமே என்ன?
வளர்த்துட்டு வந்து விற்பனை நினைக்கிறேன் இந்த சீனி
ஆ அப்படி விற்றுருக்குறீங்களோ?
ஓ அப்படியே கொடுத்துருக்கேன். இருபது இருபது இருபத்தி ரெண்டு ரூபாய்களை கொடுத்துருக்குறேன்.
ஆ ரைட். கூடுதலாக நீங்கள் கிடாய் தான் கொடுக்குறீங்களா?
ஓ கண்டிப்பாக அதான் அதான்.
மறியண்டா பட்டி பெறுகிறாங்க அப்படியே வச்சுக்கிறீங்க. அப்போ இதோட பொழுது போகுது உங்களுக்கு.
ஓ
மற்ற ஆடு வளர்ப்பில் ஒரு நல்ல மனநிறைவா சந்தோஷமாக இருக்கிறீங்களா?
ஓ
ரைட் ரைட். வேறு என்ன வேலை செய்கிறீங்க?
தோட்டம் வெங்காயம் வச்சுருக்கோம்.
தோட்டம் தான். ஆ அப்போ தோட்ட வேலைக்கான உரத்த வேலைக்கு தான் கூட வளர்க்குறீங்களா என்ன?
ரெண்டு கூட வளர்க்குறோம்.
ரைட். அப்போ காணுமா?
எங்களோட தோட்டத்துக்கு காணும் இல்லை.
ஆ ஆ
ஓ விற்க தேவையில்லை, வேண்டாம் வேண்டாம் காணும்.
எல்லா இதுக்கும் போடலாம் என்ன? எல்லா பயிர்களுக்கும்.
ஓ எல்லா பேருக்கும் போடலாம்.
மற்றது இந்த செம்மறி ஆடுகள் வந்து வருஷத்துக்கு எத்தனை குட்டி போடும்?
அது நாங்கள் கிடா புரிச்சு தான் விடுறது. ஆடுகள் நோ இந்த பழுதா போயிடும் காட்டி வரி திருடுக்கா தான் கிடா புரிச்சு விடுறது.
ஆ ஆ ஆ
கிடாயோடைய பட்டியோடைய விட்டால் வரிச்சு ரெண்டு தடவை வேணும்.
ரெண்டு தரம் வேணுமா?
ஓ வீண்டு சின்ன வீண்டு ஒரு மாதத்துலேயே அடுத்த சின்ன பிடிச்சிடும்.
ஓ அப்படியே?
ஓ நாங்கள் கிடா புரிச்சு விடுறது.
ஆ பறிச்சு விட்றீங்களா?
ஆடியெல்லாம் போடுறோம்.
ஆ ஆ அதுக்குன்னு சீசன் இருக்கோ?
ஆடி அம்மா தான் கூடுதலாக ஆடு தேடுறது.
ஆ ஆ
சில ரெண்டா சில முன்னம் கிடா கலைச்சி இல்லை.
ஓ ஓ ரைட் ரைட். ரஜிக்கும் பால் எடுக்கிறதா அண்ணா இதில்? இல்லையா? ம என்னது கிரகங்களுக்கு? ஆ ஆ இதுக்கு கழுத்துற மாதிரி கிடக்குண்ணே. ஐயோ இது பாருங்க. அது நீங்கள் மருந்து தானே இல்லையோ?
அது செய்ததான அது அந்த கழுத்துக்கு மட்டையோட கழுத்து வீங்கிச்சு நான் விட்டு விட்டோம். அப்படியே அப்படியே வளர்ந்து சாப்பிடும்.
ஆ எவ்வளோ
அது ஒரு வருஷம்
அப்படியே நிற்குதானே?
ஓ
வா ஆ வா எல்லாம் தண்ணி குடிச்சு சாப்பிட்டு எல்லாம் செய்யுமோ?
ஓ இல்லை
ஜிவா கிடா என்ன? ஜி அதானே கழுத்து தொங்கிற மாதிரி தான் கிடக்கு என்ன?
ஒரு பக்கம் படுத்து உரைச்சி போச்சு.
ஆ அப்படியே உரைச்சிட்டு.
அது நாங்கள் இந்த கோணிகள் வட்டி போட்டு நிமித்தி பார்த்தா சரி வரி.
ஆ நீங்கள் இப்போ மிருக வைத்தியர் அப்படியான ஆட்கள்கிட்ட தொடர்பு கொண்ட நீங்களோ?
ஓ தொடர்பு கொண்டு செய்கிறான். அவே வாரக்கிழமை நாங்கள் வைத்தியம் செய்து கொடுப்போம்.
ஆ அப்படி.
சமயப்பாடு இல்லாமல் இருக்கின்றால் அந்த டைமுக்கு வைத்தியம் கொடுக்காட்டி அது பிழைச்சி போடும்.
ஓ ஓ ஓ ஓ இஞ்சி பாருங்க ஆள் இப்போ இஞ்சி பாருங்க ஆளுக்கு கழுத்து ஒரு பிரச்சனையாக கிடக்குது. மற்ற பக்கம் திரும்பிட்டு தான் நாய் கடிச்சு தானே?
ஓ நாய் அடிச்சு ஓ குடிக்கணுமே எல்லாம் செய்யும்.
ஆனால் தண்ணியெல்லாம் குடிக்குது தானே அண்ணா? இஞ்சி பாருங்க பார்க்க ஒரு மாதிரி கூட கஷ்டமாக கிடக்குறா பார்க்க.
அதுதான் கிராதானு வச்சுக்கிறோம்.
பாவம். ம் வா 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 நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோமா சரிண்ணா. உண்மையில் கிராமிய சூழல் நல்ல ஒரு சந்தோஷமான அழகான சூழல் தான். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, பின்னேரத்தில் இந்த வயல் வழிகளில் இந்த ஆடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. என்ன கிராமிய வாழ்க்கை உண்மையில் அது ஒரு வரம் தான்.
இயற்கையோட இணைந்த வாழ்க்கை. ஆனால் இதில் வந்து இதுகள் மேயக்க இந்த அங்கால கண்டல் தாவரத்துக்கு முதலையெல்லாம் அப்படி இல்லையோ?
ஓ முதல்ல இருக்குது, இது இருக்குது முதல்ல அந்த பங்கு இருக்காதான் நான் நிற்கிறேன்.
இதுக்குள்ளேயும் இருக்கோ?
நல்லா வசதியாக இருப்பார்.
ஆ, அதில் ஓட்டையாடாக்கா?
அது முதல்ல இட்ட முட்டை இட்ட இடம்.
ஐயோ, ஆ, முதல்ல நிற்கும் என்ன?
இப்போ இல்லை, அது விஷயம் உள்ளுக்கு போய் நிற்பார். இந்த ஒரு போகிற மாதிரி கீழே இருக்குல்லோ, ஓ அதுக்கு மேலே போய் நிற்கும், பங்கு மேலே இருக்கும்.
எங்கே எங்கே போய் நிற்கும்? கீழே அதுக்கு போகிற மாதிரி கிடக்கண்ணே. ஆ ஆ எங்கே கீழேண்டு போகிறோங்க.
இப்படி ஆடு மாடு தண்ணி ஆக்கள்
இந்த இந்த பண்டு மாதிரி கிடக்கல்லோ?
பண்டு இப்படி கீழே தென்னை அதுக்குள்ளால போய் மே மேலே வரும்.
ஓ, அது உள்ளுக்க மேலே இருக்கு.
மேலே போய் தண்ணி இல்லாத தான் நிற்பேன்.
ஆ, மேலேயா?
ஓ இப்போ வந்து இப்போ நாங்கள் ஒரு அசமாட்டம் விளையாட ஆடு தண்ணி குடிக்க ஆள் வருவார் பிடிக்கிறேன்.
ஐயோ, ஆ, மெதுவாக வந்து பிடி. பெரிய முதலையோ?
ஆள் ஒரு இவ்வளோ ஒரு நாலு அஞ்சடி ஆக பெருசாக ஆட்டை பிடிச்சி விழுங்குறண்டுல ஆட்டை இழுத்து கொண்டு போடும்.
ஆ, அஞ்சடி கிட்டே இருக்கும் என்ன? ஆனால் ஒரு ஆட்டை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இழுத்து கொண்டு வந்தால் தண்ணிக்கு செத்துருந்தானே.
செத்த உடனே வந்து அப்படியே வச்சு வச்சு தின்பேன்.
ஆ, அப்படி நடந்திருக்குதோ?
விழுங்குறண்டு ஓ எங்களுடைய ஆள் வேறு ஆளோட இப்படி மேஞ்சோன்னைக்கு ஆள் நின்றால் தான் ஆள் கவனிக்கிறா, பின்னங்கால் பிடிச்சி இழுத்துட்டு போடுது.
ஆ ஆ,
பேருந்து வந்து அடித்து போராடி தான் ஆள் செத்தாப்புறம் விட்டது. ஆனால் அது நடுவு ஆழம் பக்குவது ஒன்றானே ரங்கு அது எவ்வளோன்னு தெரியும்.
உள்ளுக்க நல்ல ஆழமாக இருக்குதோ அதுக்குள்ளே? ஆ ஆ, அப்போ இந்த இந்த பங்குக்கு தான் ஆள்
வெளிநாடுன்றது ரெண்டு மூணு நாள் தான் வராங்க. அது
வெள்ளாடோ?
இருக்கிறாரா? அங்கே தொங்கல்ல நிற்கிறது உங்களுடைய
மற்ற எங்களை ஊராடு
ஆ, ஊராடு.
ஊர் ஆடுகள் என்ன? வேறு ஆகலையா?
ஆ, இது கூடுதலாக இந்த நாடுகள் வளர்க்கலாம்.
அப்போ இது இந்த ஆடு நீங்கள் முதல் முதல்ல எங்கே போய் வேண்டி நீங்கள்?
நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
இது எங்கள் அப்பா வச்சிருந்தவர்.
மற்ற வெளிநாடுன்றது ரெண்டு மூணு நாள் தான் வராங்க.
அவர்கிட்ட வீட்டை அப்பாட்ட வச்சிருந்தார்.
ஆ, வெள்ளாடோ?
அது கொண்டு வச்சு அப்படி பத்து இருபது வாங்கி அப்படியே
ஆ, ஊர் ஆடுகள் என்ன? ஆ ஆ ஆ. இது இந்த ஆடு நீங்கள் முதல் முதல்ல எங்கே போய் வேண்டி நீங்கள்?
இது வேண்ட இங்கே இங்கேயே வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும் யாழ்ப்பாணத்தில்.
இது எங்கள் அப்பா வச்சிருந்தவர். அவர்கிட்ட வீட்டை அப்பாட்ட வச்சிருந்தார்.
நெல்லிப்படையில் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஆ
இங்கே கொண்டு வச்சு அப்படி பத்து வரங்காப்பில் இருபது வாங்கினாங்க.
ஆ ஆ ரைட் ரைட்.
அப்படியே வெறி கேட்டுருக்கிறோம்.
இது வேண்ட இங்கே இங்கேயே வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும் யாழ்ப்பாணத்தில்.
தரங்களாப்பில் நெல்லிப்படையில் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஆ,
அவர் தான் வாங்கினாங்க. தரங்களாப்பில் வச்சுக்கிறார் பற்றி நினைக்கிறேன்.
Right right. ஆனால் இந்த ஆடுகளுக்கு முழுமையாக வந்து இது மேய்ச்சல் தரையில் தான் இப்படி தான் போடுறீங்க. மேய்ச்சல் அதுகள் ஒன்றும் போடுற இல்லை, புல்லும் தண்ணியும் தானே.
ஆ இல்லை இல்லை, புல்லும் தண்ணி தான்.
ரைட். ஆனால் ஆனால் இதுகளுக்கு இப்போ இப்போ நோயெல்லாம் அப்படி எதுவும் வருமோ?
கொண்டல் காற்று மாரி கால கொண்டல் காற்றுனா குளிர் நேரம் கொஞ்சம் நோய் வரும்.
ஆ ஆ
குளிர் காற்று கொஞ்சம் குளிர் படாமல் வழியாக வச்சுருந்தா பரவாயில்ல சரி வரும். மற்றபடி பிரச்சனை இல்லை.
பராமரி. ஆ, வீட்டையே போய் அந்த பரண் அடித்து வச்சுருக்கணுமா மேலுக்கு?
ஓ அது பல விட்டவளுக்கு பறந்து அடிக்க அது கணக்க சோயா வரும் தானே.
ஓ ஓ.
அடைக்கிற சுற்றி அடைக்கிறத மறைவாக அடைச்சா சரி.
ஆ, எத்தனை குட்டி போடும் ஒரு நேரம்?
ஒரு குட்டி போ ரெண்டு போடுற குறைவு குட்டி வரியத்து போட்டு
ஆ, வருஷத்துக்கு ஒரு காலம் குட்டி போடும்.
அது நாங்கள் வண்டியை பிரித்து கிடா பிரித்து விடுற வழியாக உண்டு.
ஆ ஆ,
வண்டிக்குள்ளேயே கிடா நிற்க மாட்டா. அது
ரெண்டு மூணு வேணாம். சரி சரி, பாருங்க, கொஞ்சம் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி ஆகல் மற்ற இவைக்கே சண்டை வருமோ? சண்டை பிடிப்பினமோ?
சண்டை பிடிக்கும் மறைஞ்சி.
மறியல் இல்லையா? கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனை மறை வச்சிருப்பீர்கள்?
ஆ
மறையில எத்தனை ரெண்டா எத்தனை மறை நிற்கும்?
நாங்கள் ரெண்டு கிடா தான் வச்சுக்கிறோம் பட்டிக்கு.
பா பா. ஆ
மற்ற கிடா குட்டி வேற இப்போ இப்போ விற்று போடுவோம் ஒரு கொஞ்சம் நாள் கிடா கணக்க விடுறேன்.
ஆ, விட்ற இல்லையா? இப்போ இதுகளை கண்ட அந்த அங்கே ஒரு ஆள் குட்டி ஒரு ஆள் நிற்கிறாரு. கிட்டடியில் வேண்டி இருக்கிறாரு.
அஞ்சு நாள்
அஞ்சு நாளா?
வருத்தங்கள்னா வெண்ணர் ஆஃபீஸுக்கு போகணுமோ உங்களுக்கு தெரியுமோ?
ஒரு கூடுதலாக நாங்கள் செய்வோம்.
அனுபவம் தானே என்ன?
டாக்டர் வாரங்களே தான் செய்வோம்.
ஆ வேற யாரா எங்கே போகணுமா அதுக்கு?
அப்படி டாக்டர் செய்யும் வேற மருதங்கணி இப்போ தான் போகணும்.
மருதாங்கனிங்க.
அவசியம் வேறு எங்கேயும் ஆஃபீஸ் அளவில் வேறு எங்கேயும் போனால் எங்களை இதுக்கு சரி வராது.
ஆ ஆ ம்
நாங்களும் கொஞ்சம் மருந்தில் வேண்டி வச்சுக்கிறோம், அதை கொடுப்போம்.
வச்சிருக்கிறீங்களா? இது இது என்ன புல்லுண்ணா? கூரை புல்லோ?
சம்பு
சம்பு புல். தம்பி இஞ்சில் வாங்க, பாம்பு புல் போடும்.
சம்பஞ்சல் கொஞ்சம் கொஞ்சம் பாம்பு
இந்த ஆள் சின்ன ஆள் நிற்கிறார்.
இங்கெல்லாம்
இஞ்சி வேறங்க. இந்த புல்லுவில் தான் மெய் தானே?
ஓ சம்பு பொறுத்தா கிடைக்கும்.
சம்பு எப்போ கிடைக்குமோ? கொடுத்த அருகம் புல்லு வேலை என்ன?
மற்ற அறு அறுபது முள்ளு கிடைக்கும்.
புல்லு கிடக்கிற புல்லு அப்படி
ஓ
வாகல் தங்கட வாட்டில் போய் தாங்களே மேய்ஞ்சிட்டு வருவேன்.
ஓ
பாருங்க கொஞ்சம் உண்மையில் நல்ல வழி தானே, சுத்தமான காற்றை கொஞ்சம் சுவாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் இந்த புல் இதுகளெல்லாம் மேய்ஞ்சு கொண்டிருக்க இன்னும் ஒரு மகிழ்ச்சி என்றால் மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தான் உண்மையில். இந்த கிராமத்து வாழ்க்கை என்ற ஒரு வரம். சரியா? கிடைக்கிற நேரம் அந்த வாழ்க்கையை நீங்கள் ரசிக்க பழகணும் எல்லாரும். நாங்கள் பட் இப்போ கிராமத்தோட நாங்கள் இல்லாமல் நகரமயமாக்கலுக்கு போய் தான் எல்லா வருத்தங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டு இருக்கு. கிராமத்திலோட அப்படி இருக்க ஒரு சிக்கலும் இல்லையா, சந்தோஷமாக இருக்குது. அப்போ இதில் வந்து பால் எடுக்கிறதுல இதுக்கு மட்டும்தானே?
ரஜிக்கு கொடுக்கலாம். மற்ற எங்களை ஏறி தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு நல்ல பசங்க இல்லை, பட்டி அடைச்சி கட்டி அப்படி அடைச்சி மேய்க்கலாம்.
ஆ ஆ
நாங்கள் இதுக்கு தான்.
சரி. போன மகள் மேய்ஞ்சிட்டு தண்ணியும் குடிச்சிட்டு ஆறுதலாக இந்த பின்னேரத்தில் இந்த பின்னேற வெயிலுக்கு இருந்து இரை மீட்டு கொண்டு இருக்கணும் என்ன.
ம்
இந்த ஆடனைக்கு தான் கொஞ்சம் கவலையாக கிடக்கு பாருங்க. இதுதான் இந்த இந்த கரப்பாடு, தலையில் கரப்பு. இவர் தான் கொஞ்சம் ஆள் குட்டியில் நாய் கடிச்சுதான் கழுத்து சிக்கலாக போட்டு கொஞ்சம் திரும்பிட்டு. ஆனால் அது எத்தனை வருஷம் என்ன இப்படி நடந்து? ஆ ஒரு வருஷம் என்ன? எத்தனை மாதம் குட்டியில் அடித்தது? ஆ ஒரு மாதத்தில் அடிச்சு அப்படியே பாருங்க. ஆனால் அது சாதாரணமாகவே இயங்கி கொண்டிருக்குது என்ன. கழுத்து தான் வித்தியாசமாக இருக்குது. அதுதான் மிராக்கிள், வித்தியாசம், அபூர்வம், இயற்கைக்கு மாறாக இருக்குது. சரி, அந்த ஆடும் சுகம் பெறட்டும், மற்ற சந்தோஷமாக இல்லை ஆடுகளும் இருக்கட்டும் என்ன. நாங்கள் இந்த ஆட்டு ஆடுகளை ஆட்டை பட்டியை பார்த்துட்டோம். ரைட், நாங்கள் போய் நம்ம பாருங்க. அது ஆடு கத்துமோ எல்லாம் எல்லாம் செய்யும் என்ன.
ஓ இல்லை ஓ
இங்கே பாருங்க, கடைசியாக போகிறவர்கிட்ட தான் தலை தொங்கின மாதிரி கிடக்கு பாருங்க. இந்த ஆனால் மேலே ஒரு வாழ்க்கை போராட்டத்தில் அதுவும் ஜெயிச்சிட்டு தான் ஏன்னா பாருங்க, அந்த கழுத்தெல்லாம் முறிஞ்சாலும் பாதிக்கப்பட்டாலும் அந்த தன்னை குறைய தான் குறைய பொருட்படுத்தாமல் மேலே வாழ்க்கையில் போராடி முன்னுக்கு வருது தானே.
சரி.
இங்கே பாருங்க ஆகல. வா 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 பாத்தியல பார்க்க வடிவாக இருக்கு. இதுகள் ஊர் ஆடுகள் வேறுங்க, ஊர் ஆடுகள் போயினா வேறுங்க இந்த வயல்களில் எல்லாம் என்னென்ன ஓட்ட ஓட்டி ஆகுறாங்க
நண்டு நண்டு புத்து.
நண்டை புத்துவாள்.
ஓ
ஆ இந்த இது பக்கத்தை இதுதானே கண்டல் தானே என்ன?
ஓ
இங்கே வருங்க பள்ளம் பள்ளம் ஆகுறாங்க. ஓட்டத்தை பார்த்தீங்களா? இது அம்பானியில் இருக்கிற கண்டல் தாவரங்கள். சரி, அங்கே வேணா கிட பாருங்க தொடர்ந்து கண்டல்
இந்த அடுத்த வடநீர் ரோட்டானா போ.
பரணியான தொடர்பா.
ம் மிருசுவில் மீசு ஓ மிருசுவில்
ஆ இஞ்சால படகெல்லாம் கிடக்கண்ணே அகல் மீன் பிடிக்கிறது.
மீன்பிடி எப்போ
இங்கே பாருங்க, இதில் தண்ணி நிறைஞ்சா தானே இங்கே திருப்பி வேணும் என்ன?
ஓ உங்கள் அங்கால திரும்பி மீனா இங்கே அப்புறம் இங்கே உள்ளே வர்றது.
எங்கே உங்கள் வயலுக்கு வயலுக்கு விடுவீங்க நம்ம?
அங்கே மீனா இங்கே பிடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
இங்கெல்லாம் இங்கே உங்கள் வர்றது. இது சவர் தண்ணியில் கலக்க வர்றது.
அங்கே வயலுக்கு நிரம்பினா இஞ்சல இஞ்சல போவோமோ?
இங்கே வர்றது. ஓ ஓடு.
போகிறோங்க. இப்போ இங்கே பள்ளம் பார்க்க உங்களால் தானே பள்ளம் மாதிரி கிடக்கு இல்லையே?
இது தொ தொண்டை மாதான போகும். இல்லை தொண்டை மாதான போகும் தண்ணி.
போவோமா? ஆடு வளர்ப்பு பாருங்க, எல்லாரும் ஒட்டியே மாதிரி போயிடும். பார்த்தீங்களே, ஒட்டிய நேருக்கு போயிடும். பா பா அங்கே பார்த்தீங்களா பயத்தில் ஓடுதுகள்.
தானே.
ஓ பார்த்தீங்களா? நீங்களும் அதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த அண்ணாவோட தொடர்பு கொண்டு அண்ணாட்ட நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். முக்கியமாக அண்ணா வந்து ஆடுகள் விற்கிறது வந்து என்னத்துக்கண்டா பட்டி பட்டி தேவையால் தோட்ட தேவையாளுக்கு தான் விற்கிறார். என்ன இறைச்சியால் கொடுக்குற குறைவு வேணும். இது எத்தனை மாத குட்டி? இது எத்தனை நாள் குட்டி?
நான் அஞ்சு நாள்
அஞ்சு நாள். அஞ்சு வேறு குட்டியை வேணும் ஒடியா இருக்கேன். ஆனால் இது எங்களோட நார்மல் ஆடு மாதிரி தானே என்ன இருக்குது
எதுக்கு அப்படிமா அது
காது?
நான் போட்டுமா.
இது என்ன இதுவும் செம்மறி ஆட்டினா தானா?
ஓ அதே மாதிரி ஆடு அஞ்சு நாள்
ஆ மற்றது தன்னை தாயண்டு இல்லாமல் எல்லாருக்கும் முன்னால் போயிடும் என்ன?
வேற. ஆனால் பாலுக்கு மட்டும் தாயை தேடி கொடுக்கும்.
தாயை தேடுவேன்.
பணத்தை தெரியும் தாய்.
ஓ
தாயும் தன்னை குட்டியை மட்டும் தேடி பிடிக்கும்.
ஆ ஆ
அந்த குணமெல்லாம் தெரியும் இருக்கு.
இங்கே பாருங்க, இப்போ போனாலும் அந்த லைனாக தான் போகுது பாருங்க.
ஓ
நல்லா இருக்கேன். இப்போ ஆடுகள் ஆகல் வேணுமெண்டா நீங்கள் விற்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ கடாயில் கொடுப்போம்.
சரி, உங்களை தொடர்பு கொண்டா எடுக்கலாம். என்ன அப்போ உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா சொல்லுங்கள்.
சைபர் ஏழு ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று தொள்ளாயிரத்தி பதினொன்று.
ஆ ரைட், இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டால் எந்த நேரமும் அண்ணாட்ட காய்ச்சி நீங்கள் ஆடுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற கூடுதலாக பட்டி தேவைகளுக்கு வேண்டா தான் அண்ணா மனமும் வந்து தருவார். என்ன ரஜியை கூட குறை இல்லை.
ரஜினி பெருசாக கொடுக்குறீங்க.
உண்மையில என்னென்னா ஒரு அதான் அதுவும் ஒரு செல்வம் மாதிரி தானே. என்ன இந்த பாருங்க,
ஒரு நாள் அதோட நின்று புழங்கி மேய்க்கிறபடியால் பிள்ளை பாசம் இருக்கு.
புல் ஓ பிள்ளைகள் மாதிரி தானா? Right right. உண்மையில் அப்படி ஒரு மன மனநிலை இருந்தால் தான் இப்படியான தொழிலும் செய்யலாம், நாங்கள் வாழ்க்கையிலே முன்னேறலாம். என்ன
இது பட்டியும் பொருந்தும் பெரியவர்.
பொருந்துமா? ஆ ஓ ரைட்.
சரி, ஓ.
அண்ணா இந்த பட்டி எடுக்கிறதுக்கும் இந்த பட்டி தொடர்பான விளக்கம் தந்ததுக்கு நன்றியா. நன்றி அண்ணா.